அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் பெண்ணுக்குரிய குணங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எதில் எழுதியிருக்கு, யார் எழுதுனது, எந்த சூழலில் இது பொருந்தும் அப்படின்னு பார்ப்போம். தொல்காப்பியம் களவியலில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அச்சமும் நாணும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்குரிய என்ப. இதோடைய பொருள் இந்த குணங்கள் களவியலுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதுவும் மூணு தான் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அச்சம்னா பயம், மடம் மடமை முட்டாள்தனம், நாணம்னா வெட்கம், பயிர்ப்பு அதற்கான பொருள் அருவருப்பு, கூச்சம். பயிர்ப்புங்கிறது பின்னாடி தான் சொருகி விடப்பட்டது, யார் பண்ணினாங்கன்னு தெரியல. காதல் களவியலில் தலைவன் தலைவியிடையே நிகழும் காட்சியில் தலைவியின் பண்பு பொதுவாக எவ்வாறு இருக்கும் அப்படின்னு குறிப்பிடும்போது, தனிமையில் அவர்கள் சந்திக்கும் பொழுது எவரேனும் வந்துவிடுவர் என்று தலைவியின் பொய் அச்சம் ஒரு வகை. என்ன ஆனாலும் சரி என்று தலைவனின் ஆசைக்கு துணை நிற்கும் அறிவற்ற தனமே மடமை என உரைக்கிறார். தலைவனின் செயல்களால் அவளிடம் ஏற்படும் நாணம், வெட்கம் ஆகியவற்றைத்தான் தொல்காப்பியர் அச்சம், மடம், நாணம் என்று மூன்றாக வகுத்தார். இது களவியலுக்கு மட்டுமே பொருந்தும் நிலைகள். பயிர்ப்பு என்பது அருவருப்பு, பிற ஆடவர் தொட்டால் அருவருப்பு வரும் என்றும் அல்லது வரவேண்டும் என்பதற்காக பின்னாளில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று குணங்களும் தலைவனுக்கும் வேறு நிலைகளில் பொருந்தும். ஆக அச்சம், மடம், நாணம் ஆகியவை பெண்களுக்கு உரித்தான பண்புகளோ எப்பொழுதும் கட்டாயம் இருக்க வேண்டிய பண்புகளோ அல்ல.